Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் ஒரு அப்பள கூட்டு 10 நிமிஷத்தில் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். 50 ரூபா கடலைப்பருப்பு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் வேக போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு ஊற போட்டு அதோட ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு பல் பூண்டு, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2, மீடியம் சைஸ் தக்காளி 2, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாய்த்தூள்.
நாளைக்கு போட்டு சப்போஸ் மொபைல் தேவைப்பட்டுச்சுன்னா நாளைக்கு போட்டுருக்கீங்க.
குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக விடணும்.
நாளைக்கு
கடலைப்பருப்பு நல்லா வேகணும்.
ஆ சார், சொல்லுங்கள் சார்.
4 விசில் விட்டு வெந்துடுச்சு.
ஆ சொல்லுங்கள் சார்.
கடலைப்பருப்பு தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நான் ஒரு 5-6 அப்பளத்தை பொரித்து வச்சுருக்கேன்.
நீங்கள் சார், நீங்கள் சூப்பர் சார்.
ஒரு வாணலை வச்சு
ஆ
கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் தாளிச்சிருக்கேன்.
பென்ட்ரைவ்
2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன்.
பென்ட்ரைவ் டவுன்லோட் பண்ணிட்டு சார்.
உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அதை ஊற்றிக்கலாம். கடுகு தாளிக்க தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன்.
சார், அதான் கரெக்டாக கேட்டு பார்க்குறேன் சார். கம்ப்யூட்டர் சார், நெட் கனெக்ஷன் ஒன்றும் ஃபாஸ்ட் கிடையாது. அது எப்படி டவுன்லோட் பண்ணி எப்படி ஏற்றுறதுன்னு தெரியல.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு.
அதான் சரி, இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கு.
கருவேப்பிலை,
அப்புறம்
பூண்டு ஒரு 5 பல் தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டு அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும்.
சரி சார், நான் டவுன்லோட் பண்ணி பார்க்குறேன். டவுன்லோட் பண்ணி பார்த்துங்களா?
பூண்டு வதங்கிடுச்சு. வேக வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு, தக்காளி, வெங்காயம் போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடணும்.
இல்லை, நான் சொல்கிறேன், கேஸில் இருக்க சாங்கை அப்படியே பேக் பண்ணி போட்டால்
கூட்டுக்கு தேவையான உப்பு,
சார்.
இந்த கேஸில் இருக்கிற பென்ட்ரைவில் போட்டு போடலாம். கேஸில்
எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டிட்டு நல்லா கொதிக்க விடணும்.
அந்த ஒரு கேசட் இருக்கு. ஆனால் அந்த கேசட்டில் இருக்கிற சாங்கை பென்ட்ரைவில் போட்டு காப்பி பண்ணால் சரியாக அமௌண்ட்டு.
கூட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிச்சிச்சு.
அது.
நான் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தேவைன்னா போடலாம், தேவையில்லாட்டி உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட்டு நல்லா வெந்துடுச்சு. பொரித்து வச்சுருக்க அப்பளத்தை உடச்சி அதில் போடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு நல்லா டேஸ்டான அப்பள கூட்டு ரெடி. கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவணும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தோடு தொட்டுக்க ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு தொட்டுக்க நல்லாயிருக்கும். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish Kitchen subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.